அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் உள்ள ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலைபெறட்டுமாக. தினந்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குர்ஆனின் வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது திருமறை குர்ஆனினுடைய இரண்டாவது அத்தியாயமான அல் பக்கரா என்கின்ற அத்தியாயத்தினுடைய 155வது வசனத்தை பற்றியும் அது தொடர்பான ஒரு சில விளக்கங்களையும் அறிய இருக்கிறோம். இந்த வசனம் மிகவும் பிரபல்யமான ஒரு வசனம், பலரும் அறிந்திருக்கக்கூடிய ஒரு வசனம்தான். இறைவன் குறிப்பிடுகிறான், "வலனபுலுவன்னக்கும் பிஷையின்", உங்களை நாம் எப்படி வேண்டுமானாலும் சோதிப்போம். இறைவன் நமக்கு சொல்லக்கூடிய அறிவுரைகள், இந்த உலக வாழ்க்கை எப்படி இருக்கும், அந்த உலக வாழ்க்கையில் நம்முடைய மனநிலைகள் மாற்றப்படக்கூடிய சூழல்கள் எல்லாம் என்ன என்பதை அல்லாஹ் பட்டியலிடுகிறான். "வலனபுலுவன்னக்கும் பிஷையின் மினல் ஹவுஃப்", உங்களை நம்ம எப்படி வேணாலும் சோதிப்போம், பயத்தை கொண்டும் சோதிப்போம், வல் ஜூஇ, பசியை கொண்டும் சோதிப்போம், வ நக்ஸிம் மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸி வஸ்ஸமராத், உங்களினுடைய உடைமைகளை, உங்களினுடைய உயிர்களை, இன்னும் உங்களினுடைய விளைச்சல்களை எல்லாம் சேதாரப்படுத்தி நாம் சோதிப்போம். அந்த நேரத்தில் நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றால், "வ பஷ்ஷிரி ஸாபிரீன்", பொறுமையோடு யார் இருக்கிறார்களோ அத்தகைய பொறுமையாளர்களுக்கு நற்செய்தி உண்டு என்று அல்லாஹ் இந்த வசனத்தை குறிப்பிடுகிறார். உண்மையிலேயே இந்த வசனத்தை நாம் நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்திருந்தால் நம்முடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட ஒரு சோதனை வந்தாலும் அந்த சோதனையின் போது நாம் தடுமாற மாட்டோம். அந்த சோதனையின் போது நிலையாக பொறுமையோடு இருக்கக்கூடிய ஒரு பாக்கியம் இந்த வசனத்தை நாம் நல்ல முறையில் புரிந்து கொண்டால் கிடைத்துவிடும். உலகியல்ல ஒரு கருத்து சொல்லுவாங்க. என்ன கருத்து சொல்லுவாங்கன்னா, நீங்க எதிர்பாராத நேரத்துல உங்களுக்கு ஒரு அடி விழுந்துருச்சுன்னு வைங்களேன், அது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். எதிர்பார்த்து ஒரு அடி விழுந்தா அது பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாது. உதாரணத்துக்கு நம்ம எதையுமே சூதானமா இல்லாம இருந்துட்டு இருக்கோம், எதையுமே எதிர்பார்க்காம திடீர்னு ஒருத்தர் வந்து நம்ம டப்புன்னு அடிச்சிட்டாருன்னா அது நமக்கு ஒரு பயத்தோடு சேர்த்து மிகப்பெரிய ஒரு வலியை வேதனையும் தரும். நம்ம பார்க்கிற அவர் நம்மளதான் அடிக்க வராரு, நம்மளதான் அடிக்க வர மாதிரி தெரியுது, அவர் கை ஓங்குறதெல்லாம் பார்க்கிறோம். அப்ப அவர் அடிச்சிட்டாருன்னா அந்த பயங்கிறது இருக்காது. அதே நேரத்துல நம்ம எதிர்பார்த்ததால அதற்கு நம்ம உடலும் தயாராக இருக்கும். இதன் காரணமா அந்த வலியும் கூட குறைந்து இருக்கும். உளவியல் ரீதியா சொல்லப்படக்கூடிய ஒரு கருத்து. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா, இப்ப ஒருத்தர் ஒரு டூ வீலர்ல போய்கிட்டு இருக்கிறார், ஒரு ரோட்ல ஒரு நார்மலான ஒரு ஸ்பீட்ல போய்கிட்டு இருக்கிறார், ஒரு 50 60ல போய்கிட்டு இருக்கிறார். போய்கிட்டே இருக்கும்போது பார்த்தா அந்த ரோட்டினுடைய கடைசியில ஒரு பெரிய ஒரு பள்ளம் இருக்கு. இவர் போனவர் என்ன செய்தாரு, பள்ளத்தை கவனிக்கல, வாரி விட்டு அந்த பள்ளத்திலே விழுந்துடுறார். விழுந்த நேரத்தில் அவரினுடைய கை கால் எல்லா இடத்துலயும் ரத்த காயம், அப்படியே சராய்ப்பா இருக்கு, அரைச்சு இருக்கு, ரத்தம்லாம் அப்படியே ஊத்திக்கிட்டு இருக்கு. இவருக்கு கடுமையான முறையில கோபம், எல்லாரையும் திட்டுவார். ரோடே போட தெரியல, மக்களினுடைய வரி பணத்தை வாங்கி வாங்கி மக்களுக்கு நல்லது செய்வாங்கன்னு பார்த்தா எல்லாரும் சுருட்டிக்கிட்டு தான் இருக்காங்க, ஒரு ரோடு கூட ஒழுங்கா போடல என்று சொல்லி ஆத்திரத்துல கத்துவார். வேற யாராவது பார்த்துட்டு என்ன அடிபட்டிருக்கு அப்படின்னு கேட்டா கூட கவர்மெண்டா நடத்துறாங்க, ஒரு ரோடு கூட போடுறது வசதி இல்லை என்று ஏராளமான முறையில திட்டிக்கிட்டே இருப்பார். இதே இன்னொருத்தர் அதே ரோட்ல போறாங்கன்னு வச்சுக்கோங்க, அதே ரோட்ல இன்னொரு டூ வீலர்ல ஒரு 50 ஸ்பீட்ல போய்கிட்டு இருக்கிறார். இவர் போய்கிட்டே இருக்கும் பொழுது எதிர்த்த மாதிரி ஒருத்தர் வந்து, பை நீங்க ஸ்பீடா போறீங்க, நீங்க போகக்கூடிய இறுதியில ஒரு பள்ளம் இருக்குது, பார்த்து போங்க அப்படின்னு ஒரு எச்சரிக்கையை செஞ்சுட்டார். இப்ப இவர் என்ன செய்யறாரு, சரி பார்த்துக்கணும் அப்படின்னு அதை கேட்டு கேட்காம இவர் வண்டியை வேகமா அதே ஸ்பீட்ல வந்துகிட்டு இருக்கிறார். வந்து அதே பள்ளத்துல விழுந்துட்டார். விழுந்து அதே மாதிரி இவருக்கு ரத்த காயங்கள் ஏராளமான சராசரிகள் கூடுதலாக அடிபட்டுன்னு வச்சுக்குவோமே. இவருடைய மனநலம் எப்படி இருக்கும் தெரியுமா? வரும்போதே ஒருத்தர் சொன்னாரு, பார்த்து போங்க பள்ளம் இருக்குன்னு, நம்ம தானே பார்க்காம வந்துட்டோம், ஒழுங்கா பார்த்து வந்திருந்தா அடிபடாம இருந்திருக்குமே. அதே மாதிரியான ரத்த காயம், அதே மாதிரியான எல்லா பாதிப்பும் ஏற்பட்டிருக்கு. ஆனால் அவருக்கு சொல்லப்படாமல் உணரப்படாமல் பாதிப்பு ஏற்பட்டதால அவருக்கு அந்த பாதிப்பு பெருசா தெரிஞ்சு. இவருக்கு நமக்கு ஒரு பாதிப்பு ஏற்படும் என்கின்ற ஒரு அச்ச உணர்வு ஏற்கனவே இருந்தனால அந்த பாதிப்பு எதிர்பார்த்து வந்ததால இவருக்கான பாதிப்புகள், இவருக்கான மன ரீதியிலான பாதிப்புகள் குறைவாக இருக்கிறது. இப்ப இதே கோணத்தோட இந்த வசனத்தை பார்த்தோம்னா அல்லாஹ் நமக்கு வாக்குறுதி அளிச்சுட்டான், உங்களை எப்படி வேண்டுமானாலும் சோதிப்போம். உலக வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எப்படி வேணாலும் சோதனை இருக்கு, அதுக்குன்னு ஒரு வரையறையெல்லாம் கிடையாது. அல்லாஹ் இதுல மட்டும்தான் சோதிப்பான், இந்த விஷயத்துலலாம் சோதிக்க மாட்டான் என்கின்ற எந்த வரையறையும் கிடையாது. அல்லாஹ் எப்படி வேண்டுமானாலும் சோதிப்பான். அதுல ஒரு சில விஷயத்தை மட்டும் அல்லாஹ் பட்டியல் போட்டு சொல்றான். உங்களை பயத்தை கொண்டு சோதிப்போம், பசியை கொண்டு சோதிப்போம், உங்க பொருளாதாரம், உயிர்கள், விளைச்சல்கள் எல்லாத்தையும் சேதாரப்படுத்தி சோதிப்போம். இது அல்லாத வகையிலும் அல்லாஹ் சோதிப்பான். அல்லாஹ் வாழ்க்கையை பற்றியே சொல்லும் பொழுது அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் அய்யுக்கும் அஹ்ஸனு அமலா, உங்களில் யார் அழகிய நற்காரியங்கள் புரிகிறீர்கள் என்பதை சோதிப்பதற்காகத்தான் உங்களுக்கு இந்த வாழ்க்கை, வாழ்க்கையே உங்களை நாம் சோதிப்பதற்காகத்தான். இது போன்ற வசனம் எல்லாத்தையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில ஒரு சோதனை வரும்போது அப்ப நம்ம அல்லாஹ்வை திட்ட மாட்டோம், அந்த சோதனையை பெருசா பார்க்க மாட்டோம். என்ன இப்படி ஒரு சோதனை வந்துருச்சு, இப்படி ஒரு பொருளாதார நஷ்டம் ஏற்பட்டுருச்சு, இப்படி ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டுருச்சு, அல்லாஹ் எதுக்கு என்னைய மட்டும் சோதிக்கணும், ஊர்ல வேற ஆளே கிடையாதா, அல்லாஹ்வை நம்பாத எவ்வளவு பேர் இருக்கும்போது அல்லாஹ் எதுக்கு எனக்கு மட்டும் சோதனை கொடுத்தார் என்கின்ற மனநிலைமை இந்த குர்ஆன் வசனங்களை நல்ல முறையில் புரிந்து கொண்டால் வரவே வராது. நம்முடைய வாழ்க்கையில ஒரு சோதனை வரும், கட்டாயம் வரும். அந்த நேரத்துல இந்த வசனம் நம்முடைய உள்ளத்திற்கு ஞாபகம் உண்டா? அல்லாஹ் அப்படியே சொல்லிட்டாங்க, உங்களை நம்ம எப்படி வேணா சோதிப்போம் பாரு. இப்ப நம்ம எப்படி இருக்கணும்? சாமி பொறுமையாளர்களுக்கு நற்செய்தி உண்டு. சோதனை வந்துருச்சு, பொறுமையா இருக்கணும்னா அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நற்செய்தி வரும் என்கின்ற மனநிலைமைக்கு இந்த குர்ஆன் வசனங்களை நாம் ஆழமாக புரிந்து கொண்டாலே நிச்சயம் நாம் பொறுமையாளர்களாக மாறி விடுவோம். இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, ஒரு சோதனை வந்தோடனே, ஒரு நஷ்டம் வந்தோடனே குர்ஆன் வசனத்தின் பக்கம் அணுக மாட்டோம். மனிதர்களை பார்ப்போம். எனக்கு வந்த சோதனை தான் பெருசு, ஊர் உலகத்தில் வேற யாருக்குமே இல்லாத சோதனை எனக்கு வந்திருக்கு. எப்பேற்பட்ட ஒரு பிரச்சனை வந்தாலும் இறைவனின் பக்கமும் தூதரின் பக்கமும் திரும்பினால் நிச்சயம் நமக்கு மன நிம்மதி ஏற்படும், நிச்சயம் நமக்கு ஏராளமான கூலிகள் கிடைக்கும். ஆகவே வரக்கூடிய காலகட்டங்களில் திருமறை குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு வசனங்களையும் நாம் ஆழமாக உளமாற யோசித்து அதை நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்துக் கொண்டால் நிச்சயம் நமக்கு நிம்மதியான ஒரு வாழ்க்கை கிடைக்கும். எப்பேற்பட்ட சோதனைகள் வந்தாலும், எப்பேற்பட்ட துன்பங்கள் வந்தாலும் அது நம்முடைய கண்களுக்கு இன்பங்களாகவும் நன்மைகளாகவும் தான் இருக்கும். அப்பேற்பட்ட நற்பாக்கியத்திற்கு சொந்தக்காரர்களாக ரஹ்மான் நம்மில் ஒவ்வொருவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.